அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இந்த குட்டி பலாக்காயை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாமா? இது வந்து குட்டி பலாக்காயெல்லாம் கிடையாதுங்க. இது எங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய ஜீகுஜா காய் தான். இது வந்து நான் வந்த புதுசில் நானுமே இது குட்டி பலாக்காயின்னு தான் நினச்சேன். பட் ஆனால் இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரில் இதில் வந்து பஜ்ஜி போடுவாங்க, மீன் மாதிரி பொரிப்பாங்க, கல்யாண வீட்டுக்கெல்லாம் பொரியலாக செய்வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மீன் ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த காயை இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சமைச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு இந்த காயை ஃபஸ்ட்டு பீல் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே இருக்க தண்டு பகுதியை கட் பண்ணிவிட்டு காயை ரெண்டாக கட் பண்ணி நடுவில் இருக்க தண்டு பகுதியை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மொத்தமான ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி. அதுக்கப்புறம் உப்பு, மிளகாய் தூள், ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை வந்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு மீன் பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இதுக்கு இஞ்சி பூண்டு மசாலா, லெமன் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த காயோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து சாஃப்டாகவும் பொரிச்சு எடுக்கலாம். நல்லா வந்து கிறிஸ்பியாக சிப்ஸ் மாதிரியும் குழந்தைங்களுக்கு பொரிச்சு கொடுத்தா ஈவினிங் ஸ்நாக்கு கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்காக தான் நான் பொரிச்சிருந்தேன். பருப்பு குழம்புக்கு சைட் டிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இந்த காய் கிடைச்சா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.